2 Chronicles 20.
2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம்.
Then we must tell God our problem.
அதற்கு பிறகு தேவனிடத்திலே நம்முடைய பிரச்சனையை சொல்ல வேண்டும்.
After we have claimed the promise,
முதலாவது வாக்குத்தத்தத்தை நாம் கேட்ட பிறகு, அதற்கு பிறகு உங்களுடைய பிரச்சனை என்ன என்று சொல்லுங்கள்.
then tell him what the problem is. Like Jesus asked the blind man, what do you want me to do for you?
இயேசு அந்த குருடனை பார்த்து கேட்டால், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
Don't just say, have mercy on me. What do you want?
என் மீது இரக்கமாயிரும் என்று சொல்ல வேண்டாம். உனக்கு என்ன வேண்டுமோ அதை அப்படியே சொல்.
He said, Lord, open our eyes.
ஆமாண்டவரே, என்ற கண்களை திறந்தருளும்.
Lord asks you.
ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், ஆண்டவர் என்னை ஆசீர்வதியும் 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 என்று கேட்க வேண்டாம்.
Don't say, bless me, bless me, bless me. What do you want?
உனக்கு என்ன தேவை?
Lord, I want a better job. I'm not able to earn enough with what I'm getting.
ஆண்டவரே, இப்பொழுது இருக்கிற வேலை எனக்கு போதுமான சம்பளம் கிடைப்பதில்லை, எனக்கு நல்ல வேலை வேண்டும் ஆண்டவரே.
What's wrong in asking that?
அதை கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது?
That is the meaning of give us this day our daily bread.
இன்றைக்கு எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்லுகிற ஜெபம் தான் அது.
Give me a job so that I can get my daily bread for my family.
ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல வேலையை தாரும், அதன் மூலமாக என்னுடைய குடும்பத்தை போஷிப்பதற்கு எனக்கு ஆகாரம் தேவை.
Tell your problem.
உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்கள்.
Lord, these sons of Ammon and Moab and all are coming against us.
ஆண்டவரே, இந்த அம்மோன் புத்திரர் மோவாபியர் எல்லாரும் எங்களுக்கு விரோதமாய் வருகிறார்கள்.
We did good to them once upon a time.
ஒரு காலத்தில் நீர் அவர்களுக்கு நன்மை செய்தீர், நாங்கள் அவர்களுக்கு நன்மை செய்தோம்.
We did, but now they are coming and hurting us.
ஆனால் இப்பொழுது அந்த நன்மைக்கு பதிலாக தீமையை சரி கட்டுகிறார்கள்.
I have experienced many times in my life that the people whom I did good to, they come to attack me.
அநேக சமயத்திலே நான் இதை அனுபவித்திருக்கிறேன். நான் யாருக்கு நன்மை செய்திருக்கிறேனோ அவர்கள் என்னை தாக்க முடியாது வருகிறார்கள்.
So many people whom I've done good to in the church and in my home, they come to attack us.
என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய சபையினருக்கும் யாருக்கெல்லாம் அதிகமாய் நன்மை செய்திருக்கிறேனோ அவர்கள் எங்களை தாக்க முடியாது எதிராக வந்திருக்கிறார்கள்.
That's what he's saying.
இதைத்தான் இங்கே சொல்லுகிறார்.
Lord, we did so much good to these people in the olden times.
ஆண்டவரே, கடந்த காலங்களில் எவ்வளவோ இவர்களுக்கு நன்மை செய்தோம், ஆனால் இப்பொழுது எங்களை தாக்க வருகிறார்கள்.
And now they are coming to attack us. Oh Lord, please deal with them.
ஆண்டவரே, எங்கள் தேவனே, ஆண்டவரே அவர்களோடு கூட இடைபடுவீராக.
I can't do anything.
என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீர் அவர்களோடு கூட இடைபடும்.
You deal with them. And there are three things he says in verse 12.
12ஆம் வசனத்தில் மூன்று காரியங்களை சொல்கிறார்.
We have no strength.
எங்களுக்கு பலன் இல்லை,
We have no wisdom.
எங்களுக்கு ஞானம் இல்லை,
But we are looking at you.
ஆனால் நாங்களோ உம்மையை நோக்கி பார்க்கிறோம்.
What is that?
அது என்ன?
In this particular problem, I have no strength, Lord, to solve this problem.
இந்த குறிப்பிட்ட பிரச்சனையிலே இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே.
I have no wisdom how to solve this problem.
இந்த பிரச்சனை எப்படி தீர்ப்பது என்பதற்கு எனக்கு ஞானம் இல்லை ஆண்டவரே.
Have you come to situations like that in your life
உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளா எப்பொழுதாவது வந்திருக்கிறீர்களா?
where you don't have the money or strength or anything to solve this problem?
இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு உங்களுக்கு போதுமான பணம் இல்லை, போதுமான பலன் இல்லை,
And you don't have any wisdom also.
ஞானமும் அதோடு கூட இல்லை.
Tell God, Lord, I don't have money to handle this situation.
தேவனிடத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே, இந்த சூழ்நிலையை கையாளுவதற்கு எனக்கு பணம் இல்லை
I don't have the ability to handle it. It's too much for me.
ஆண்டவரே, இதை தீர்ப்பதற்கு எனக்கு திறமையும் இல்லை ஆண்டவரே, என்னுடைய தலைக்கு மிஞ்சினதா இருக்கிறது.
And also, I'm not such a clever person. I don't have any wisdom.
எனக்கு ஆண்டவரே அவ்வளவு ஞானம் உள்ளவனும் இல்லை, எனக்கு ஞானம் இல்லை ஆண்டவரே.
And I don't know any influential SP or collector or anybody to help me.
செல்வாக்கு நிறைந்த எஸ்பியோ அல்லது மாவட்ட ஆட்சியாளரோ எனக்கு இல்லை ஆண்டவர் உதவி செய்வதற்கு.
Other big people among Christians know all those people. I'm a poor man. I don't know anybody.
கிறிஸ்தவ மத்தியில் இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்கு வேண்டுமானால் இவர்களோடு கூட தொடர்பெல்லாம் இருக்கிறது, எனக்கு யாரும் தெரியாத ஆண்டவரே.
So what shall I do?
ஆகவே நான் என்ன செய்யட்டும்?
What shall this poor, helpless child of God do who does not have any human influence?
எந்த மனுஷிக செல்வாக்கும் இல்லாத இந்த ஏழை கர்த்தருடைய பிள்ளை என்ன செய்யும்?
Verse 12, our eyes are on thee.
எங்களுடைய கண்கள் உம்மீது இருக்கிறது.
Don't just say, I have no wisdom, I have no strength,
எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு பலன் இல்லை என்று மட்டும் சொல்ல வேண்டாம்.
I have no money, I have no influence.
எனக்கு பணம் இல்லை, எனக்கு செல்வாக்கு இல்லை, இதெல்லாம் சொல்லலாம்.
You can say all that. But the last line must be,
ஆனால் அதனுடைய கடைசி வரி, ஆனால் என்னுடைய கண்கள் மீது இருக்கிறது.
but our eyes are on thee. Then it's all right.
அப்பொழுது சரி.
Some people stop before saying the last line.
சில பேர் கடைசி வரியை சொல்வதற்கு முன்பதாகவே தங்களுடைய ஜெபத்தை நிறுத்தி விடுகிறார்கள்.
Lord, I have no friends, I have no this, I have no that.
ஆண்டவரே, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, எனக்கு அவர்கள் இல்லை, இவர்கள் இல்லை, அதெல்லாம் உண்மைதான்.
It's all true. But your last line me, but Lord, I'm trusting you.
ஆனால் கடைசி வரியை சொல்ல வேண்டும். ஆனாலும் ஆண்டவரே உண்மையை நான் நம்புகிறேன்.
What a wonderful prayer.
என்ன அற்புதமான ஒரு ஜெபம்.
And the Lord came down with an answer.
தேவன் இறங்கி வந்து பதில் கொடுக்கிறார்.
Verse 15, the last part.
15ஆம் வசனம் கடைசி பகுதி.
Don't be afraid, don't be dismayed
நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்,
because of the great problems that are coming to you.
உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை நிமித்தமாக.
This battle is not yours, but God's.
இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது.
<laughs> What a word.
என்ன வார்த்தை பாருங்கள்.
Tomorrow, verse 17, last part, go out and face them.
நாளைக்கு
The Lord is with you.
நீங்கள் போய் இந்த யுத்தத்தை செய்யுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
And Jehoshaphat bowed his head, verse 18,
17ஆம் வசனம். 18ஆம் வசனம், யோசபாத் தரையை மட்டும் முகம் குனிந்தான்,
and they fell down before the Lord and worshipped him.
தேவனுக்கு முன்பாக தாழ விழுந்து ஆராதிக்கிறான்.
So the next day, the enemy is coming with all their bows and arrows and horses and all chariots.
அடுத்த நாளிலே குதிரைகளோடும் ரதங்களோடும் வில்லுகளோடும் அம்புகளோடும் எதிரிகள் வருகிறார்கள்.
So whom shall we send in the front of our army?
இப்பொழுது நம்முடைய சேனையிலே முன்னதாக யாரை அனுப்புவது?
Shall we send the best soldiers and the chariots and horses?
சிறந்த படை வீரர்கள், சிறந்த குதிரைகளை நாம் முன்னால் அனுப்புவோமா?
No.
இல்லை.
It says he right in front, verse 21, he put those who would praise the Lord in holy attire.
இங்கே 21ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், பரிசுத்தமுள்ள மகத்துவ தேவனை துதிக்கக்கூடிய மக்களை ஆயுதம் அணிந்தவர்களை முன்னாக நடந்து போகச் சொல்லுகிறான்.
They went in front and said, praise the Lord.
அவர்கள் முன்னே போய் என்ன சொன்னார்கள்? கர்த்தரை துதித்தார்கள்.
Hallelujah. God is on the throne.
Hallelujah, praise the Lord. கர்த்தர் சிங்காசனத்தில் இருக்கிறார்.
He has heard our prayer.
அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார்.
We are going to praise him.
நாம் அவரை துதிக்க போகிறோம்.
We praise him. We praise him.
நாங்கள் அவரை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம்.
He is worthy of all praise.
அவர் எல்லா துதிகளுக்கும் பாத்திரர்.
He is so good.
அவர் நல்லவர்.
His loving kindness is everlasting.
அவருடைய இரக்கம் உருக்கம் நித்தியமானதா இருக்கிறது.
And they sang and they praised.
அவர்கள் பாடினார்கள், துதித்தார்கள்.
And as soon as God heard that,
தேவன் அந்த துதியையும் பாடலையும் கேட்ட உடனே 22ஆம் வசனம்,
verse 22, he defeated all their enemies.
அவர் எல்லா சத்துருக்களையும் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
And in those days, When you defeat your enemies, all their wealth becomes yours.
அந்த நாட்களிலே ஒரு சத்துருவை நீங்கள் தோற்கடித்து விட்டால் அவருடைய சொத்து எல்லாம் உங்களுடையதாய் மாறுகிறது.
So verse 25, they found so much goods and garments and valuable things, and they took everything. It took 3 days for them to take all that property from their enemies.
ஆகவே 25ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அந்த சத்துருக்களுடைய காரியங்களை எல்லாம் சேகரிப்பதற்கு 3 நாள் அளவானது. அவ்வளவு தூரம் கொள்ளையிட்டார்கள், ஆடை ஆபரணங்கள் எல்லாம்.
So they became rich.
இப்பொழுது ஐஸ்வர்யவான்களாய் மாறிவிட்டார்கள்.
The problems made them rich.
பிரச்சனைகளை அவர்களை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றிவிட்டது.
That is the reason why God allows a great multitude of problems to come into your life.
உங்களுடைய வாழ்க்கையிலே திரளான பிரச்சனைகளை அனுமதிப்பதற்கு இதுதான் காரணம்.
If you know the truth, the truth will set you free.
சத்தியத்தை அறிந்தீர்கள் என்று சொன்னால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
The truth is, learn to pray like this.
சத்தியம் என்னவென்றால் இப்படி ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
And the truth is, once you've committed the matter to the Lord, praise Him.
சத்தியம் என்னவென்றால் ஒரு முறை தேவனிடத்திலே காரியங்களை ஒப்புக் கொடுத்து விட்டால் அவரை துதியுங்கள்.
When we praise the Lord, it opens the way for God to fight on our behalf.
நாம் தேவனை துதிக்கும் பொழுது தேவனே நமக்காக யுத்தம் பண்ணும்படியாக வழியை அது திறந்து கொடுக்கிறது.
See this promise in Psalm 50.
சங்கீதம் 50 உள்ள வாக்குத்தத்தத்தை பாருங்கள்.
Psalm 50 and verse 23.
சங்கீதம் 50:23.
Why does God ask us to thank Him and praise Him?
ஏன் தேவன் தம்மை ஸ்தோத்திரம் பண்ண துதிக்க செய்கிறார் கேட்கிறார்?
Why does He ask us to worship Him?
ஏன் அவரை ஆராதிக்க முடியாது நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்?
Thanksgiving,
நன்றி சொல்லுதல், துதி, ஆராதனை.
praise, worship. Thanksgiving is thanking Him for what He's done for us in the past.
நன்றி என்பது கடந்த காலத்திலே அவர் நமக்கு செய்த காரியங்களுக்காக நன்றி சொல்லுவது.
Praise is praising Him for who He is, Almighty God who rules the universe.
அவர் யாராக இருக்கிறார், சர்வ வல்லமுள்ள தேவன் அண்ட சராசரத்தை ஆளுகை செய்கிறார் என்பதற்காக அவரை துதிப்பது.
Worship is falling down before Him and saying, you are our God.
ஆராதனை என்பது தாழ விழுந்து நீரே என்னுடைய தேவன் என்று சொல்லுவது.
These are three different things.
துதி, நன்றி, ஆராதனை மூன்று வித்தியாசமானது.
And when we do it, the Lord says in verse 23, when you offer a sacrifice of thanksgiving, you honor me.
நாம் அதை செய்யும் பொழுது 23ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
And now let me read to you exactly what this verse means.
இந்த வசனத்தினுடைய உண்மையான அர்த்தத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு வாசித்து சொல்கிறேன்.
Sometimes it's not translated very well in many translations.
பல மொழிபெயர்ப்புகளிலே சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை.
Now listen to this.
கவனித்து கேளுங்கள்.
When you offer thanksgiving to me,
நீங்கள் எனக்கு ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கும் பொழுது
there you are making a way for me to deliver you.
நான் உங்களை விடுதலையாக்கும்படியாக எனக்கு ஒரு வழியை நீங்கள் உண்டு பண்ணுகிறீர்கள்.
Who is making the way?
யார் வழியை உண்டு பண்ணுவது?
You are making the way.
நீங்கள் வழியை உண்டு பண்ணுகிறீர்கள்.
When you praise the Lord and thank Him, you are making a way for God to come and show you His deliverance.
நீங்கள் தேவனை துதிக்கும் பொழுது, அவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது, தேவன் தம்முடைய விடுதலையை உங்களுக்கு காண்பிக்கும்படியாக நீங்கள் அவருக்கென்று ஒரு வழியை உண்டாக்குகிறீர்கள்.
If you read carefully, you'll see that is the meaning of that verse.
நீங்கள் கவனமாய் வாசித்தீர்கள் என்று சொன்னால் இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை விளங்கிக் கொள்வீர்கள்.
When you offer a sacrifice of thanksgiving to me,
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் எனக்கு பலியிடுகிறவன்
then you make a way
அவன் உனக்கு வழியை செவைப்படுத்துகிறான்.
for God to come and show you his salvation or his deliverance.
தேவனுடைய ரட்சிப்பை விடுதலையை வந்து வெளிப்படுத்துவதற்கென்று ஒரு வழியை உண்டு பண்ணுகிறான்.
But if you don't praise the Lord, then there is no way for God to come and show you his deliverance.
நீங்கள் தேவனை துதிக்காவிட்டால் அவர் தம்முடைய விடுதலையை உங்களுக்கு வந்து காண்பிப்பதற்கு ஒரு வழியே இல்லாமல் போய்விடும்.
So, how shall we get freedom?
ஆகவே நாம் எப்படி விடுதலை பெற முடியும்?
We shall get freedom by learning to praise God.
நாம் தேவனை துதிக்க கற்றுக்கொள்வதன் மூலமாக ஒரு விடுதலையை பெற்றுக் கொள்கிறோம்.
And there we can learn a great lesson from 2 Chronicles chapter 20.
2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொள்கிறோம்.
I want to encourage you to read that chapter again when you go home
நீங்கள் வீட்டுக்கு போனால் மீண்டுமாய் இந்த அதிகாரத்தை வாசிக்கும்படியாக உற்சாகப்படுத்துகிறேன்.
and meditate on it
அதை தியானியுங்கள்.
and say, Lord, teach me to pray like this.
ஆண்டவர் இதுபோல ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாரும் என்று கேளுங்கள்.
And teach me to praise you like this.
ஆண்டவர் இதுபோல உம்மை துதிக்க எனக்கு கற்றுத்தாரும் என்று கேளுங்கள்.
And I believe that in every situation you will bring a deliverance.
ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவரே நீர் விடுதலை கொண்டு கொடுப்பீர் என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்கள்.
Do you know that whatever situation you may face from now till Jesus comes,
இப்பொழுதிலிருந்து இயேசு வரும் வரை எந்த பிரச்சனையை நீங்கள் சந்தித்தாலும் சரி,
God knows them all already.
தேவனுக்கு ஏற்கனவே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார்.
I don't know when Jesus is going to come.
இயேசு திரும்ப எப்பொழுது வரப்போகிறார் என்று எனக்கு தெரியாது.
Supposing he's going to come after 20 years.
20 ஆண்டுகள் கழித்து வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
And supposing I'm going to live for another 20 years.
இன்னும் நான் 20 ஆண்டுகள் உயிர் வாழப் போகிறேன் என்று வைத்துக் கொள்வோம்.
There may be many problems that I may face in the next 20 years.
அடுத்த 20 ஆண்டுகளாக நான் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இது அநேகமாக இருக்கலாம்.
I don't know them.
எனக்கு அந்த பிரச்சனை தெரியாது.
I don't even know what I'll face next week.
அடுத்த வாரம் என்ன பிரச்சனை சந்திக்க போகிறேன் என்று எனக்கு தெரியாது.
But does God know them?
ஆனால் தேவன் அதை அறிந்திருக்கிறாரா?
Oh, yes.
ஆம், அறிந்திருக்கிறார்.
He knows what's going to happen every single day for the next 20 years.
அடுத்த 20 ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளிலும் நடக்க வேண்டிய சம்பவங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார்.
And if he knows, do you think he has got a solution for those problems?
அவர் அறிந்திருக்கிறார் என்றால் அந்த பிரச்சனைகளுக்கு அவரிடத்தில் தீர்வு இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா?
Yes.
ஆம்.
Every problem you're going to face in the future, God already has a solution.
நீங்கள் எதிர்காலத்தில் சந்திக்க போகிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏற்கனவே தேவனிடத்திலே தீர்வு உண்டு.
So, when you face a problem, say, Lord, I never expected this to happen,
பிரச்சனை நீங்கள் சந்திக்கும் பொழுது, ஆண்டவரே இது நடக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் நீர் அறிந்திருக்கிறீர்.
but you knew it, and you have already made a solution.
ஏற்கனவே நீர் அதற்கு ஒரு தீர்வையும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறீர்.
Just show me what that solution is.
அந்த தீர்வு என்ன என்பதை ஆண்டவரே, அந்த பதில் என்ன என்பதை ஆண்டவரே காண்பியும்.
And thank him.
அவருக்கு நன்றி செலுத்துங்கள்.
Don't complain.
குறை சொல்ல வேண்டாம்.
Praise the Lord.
கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள்.
I'll give you one example from the Old Testament.
பழைய ஏற்பாட்டில் ஒரு மாதிரி உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
One more example.
இன்னும் ஒரு உதாரணம், யாத்திராகமம்
In the book of Exodus, chapter 15, we read of the Moses coming out with the Israelites from the wilderness.
15ஆம் அதிகாரம். வனாந்தரத்திலே இஸ்ரவேல் மக்களோடு கூட மோசே வெளியே வருகிறதை பார்க்கிறோம்.
Pharaoh has just been defeated.
அங்கே சத்துருக்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள்.
And as soon as they come out, there's no water to drink.
அவர்கள் வெளியே வந்தவுடனே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை.
And there was some water, Exodus 15:23,
யாத்திராகமம் 15:23 அங்கே கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறது, ஆனால் அது கசப்பாக இருக்கிறது, அவர்களால் குடிக்க முடியவில்லை.
but it was bitter. They could not drink it. And they started complaining.
உடனே முறையிட ஆரம்பித்தார்கள்.
Soon as a problem comes, complain.
பிரச்சனை வந்தால் போதும் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள்.
Moses prayed, what shall I do?
மோசே ஜெபித்தார், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்?
Verse 25.
25ஆம் வசனம் ஆண்டவர் சொல்கிறார்.
And the Lord says, listen to this in verse 25.
25ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள்.
I want to say what the Lord said.
ஆண்டவர் சொன்னதை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
30 years before you came here,
இங்கே வருவதற்கு 30 வருஷங்களுக்கு முன்பதாக
I planted a tree here for you
உங்களுக்காக ஒரு மரத்தை இங்கே நட்டு வைத்தேன்.
because I knew 30 years later you'll come and face a problem.
30 வருஷம் கழித்து இந்த இடத்துல ஒரு பிரச்சனை சந்திப்பீர்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
This tree did not grow in one day.
இந்த மரம் ஒரு நாள்ல வளரவில்லை.
30 years ago I planted it.
30 வருஷத்துக்கு முன்பதாகவே இந்த செடியை நான் நட்டு வைத்தேன்.
And the angels asked God, why are you planting that tree there?
தூதர்கள் எல்லாரும் கேட்கிறார்கள், ஆண்டவரே இந்த மரத்தை செடியை போய் எங்கே நடுகிறீர் என்று கேட்டார்கள்.
30 years from now, some of my children are going to have a problem. They'll need this.
இப்பொழுதிலிருந்து 30 வருடங்கள் கழித்து என்னுடைய பிள்ளைகள் இங்கே வருவார்கள், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும்.
Moses said, he told Moses, cut down the tree, put it in the water.
மோசேயை பார்த்து சொன்னார், அந்த மரத்தை வெட்டி அந்த தண்ணீரிலே போடு.
And the water became sweet.
அந்த தண்ணீர் மதுரமாய் மாறியது.
Do you believe God loves you?
தேவன் உங்களை நேசிக்கிறார் என்று அறிந்திருக்கிறீர்களா?
That 30 years before you face a problem, He has already found a solution for it?
நீங்கள் சந்திக்க போகிற இந்த பிரச்சனைக்காக 30 வருஷத்துக்கு முன்பதாக தேவன் அதற்குரிய தீர்வை ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார்.
Why complain?
ஏன் குறை சொல்ல வேண்டும்?
Just look around, Lord, where is the tree?
ஆண்டவரே மரம் எங்கே இருக்கிறது என்று தேடி பாருங்கள்.
Just show me where is the solution to this problem.
ஆண்டவரே தீர்வு எங்கே இருக்கிறது என்று பாருங்கள்.
It is somewhere here, I know.
இங்கே எங்கேயோ தான் இருக்கிறது தீர்வு.
Just show it to me.
ஆண்டவர் எனக்கு காண்பியும்.
Instead of complaining, you can overcome every situation.
குறை சொல்வதற்கு பதிலாக ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்கள் மேற்கொள்ள முடியும்.
You will be free all the time.
எல்லா நேரங்களும் நீங்கள் விடுதலையானவர்களாக இருக்க முடியும்.
You know the truth, the truth will set you free.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
I thank you for all these dear brothers and sisters.
அருமையான சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே.
You have planted them as a testimony for you in Tamil Nadu.
தமிழ்நாட்டில் ஆண்டவரே உமக்கென்று சாட்சியாக அவர்களை நிலைநாட்டி இருக்கிறீர்.
Their little homes, their little churches.
ஆண்டவரே அவர்களுடைய குடும்பங்களிலேயும் வீடுகளிலேயும்
I pray they'll be a living testimony for you in the days to come.
வரக்கூடிய நாட்களிலே அவர்கள் ஜீவனுள்ள சாட்சியாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன்.
A testimony to the almighty power of God.
தேவனுடைய சர்வ வல்லமைக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் ஆண்டவரே.
A testimony to the fact that God can solve every problem.
தேவனால் அவர்கள் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்பதற்கு சாட்சியாக இருக்க வேண்டும் ஆண்டவரே.
Make their lives full of praise and thanksgiving
இவருடைய வாழ்க்கையை துதியினாலும் நன்றியினாலும் நிரப்பும் ஆண்டவரே.
so that you can always make a way to bring salvation for them.
ஆண்டவரே எப்பொழுதுமே இவர்களுக்கு விடுதலையை ரட்சிப்பை கொடுக்க முடியாத வழியை உண்டு பண்ணும்படியாக அப்படி செய்யும்.
Change the lives of everybody here.
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே.
Make it a life of praise.
அவருடைய வாழ்க்கையை துதியின் வாழ்க்கையை மாற்றும்.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.